ஹே you all, இன்னைக்கு நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் படத்தோட ரீகேப் தான் பார்க்க போறோம். இந்த படம் ரீசெண்டா நம்ம நிறைய பேரால நிறையவே பேசப்பட்டிருக்கோம். அதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம ஏகே நடிச்சு வெளி வந்திருக்க VIDAMUYARCHI இந்த படத்தை பேஸ் பண்ணி தான் எடுத்து வந்திருக்காங்க. ட்ரெய்லர் கட்லயே நிறைய சீன் சிமிலரா தான் இருந்திருக்கும். ரொம்ப பேசாம இந்த பிரேக் டவுன் படத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த படத்தை ஓபன் பண்ணதுமே ஜெஃப் டெய்லர் அப்படின்ற ஹீரோவையும் அவரோட ஒய்ஃபான ஏமியையும் தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாஸ்டன் அப்படின்ற ஒரு டவுன்ல இருந்து சான் டியாகோ அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. முன்னாடி அவங்க வாழ்ந்த ஊர்ல நிதி நெருக்கடி ரொம்பவே வந்ததுனால புது ஊர்ல போய் சம்பாதிச்சு செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு மொத்தமா ரீலோகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பெரிய ஹைவே தான் இது. எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்க அந்த நேரத்துல நம்ம ஹீரோவோ தண்ணி பாட்டில திரும்பி எடுக்க போக முன்னாடி எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியாம ஒரு ட்ரக் ஒண்ணு நிக்க அதை சடனா கட் பண்ணி ஜெஃப் போயிடுறான். ஜெஃப்பும் ஏமியும் கொஞ்சம் பயந்துடுறாங்க. அந்த ட்ரக் டிரைவர் மேலதான் தப்புன்னு ஹீரோ பேசிக்கிட்டே போறாரு. இப்ப பக்கத்துல அங்க ஒரு இடத்துல பெட்ரோல் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு அங்க இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்கும்ல, அந்த சூப்பர் மார்க்கெட்ல போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்க இருக்க அப்பதான் அந்த ஏழு அப்படின்ற ஒரு ஆளை பாக்குறாங்க. இவன் தான் அந்த முன்னாடி இந்த ட்ரக்கை ஓட்டிட்டு வந்தவன். அந்த ஏழோ இப்போ நம்ம ஹீரோ மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்றான். ஆனா ஜெஃப்பும் அந்த இடத்துல பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்ற முடிவுல அவன் மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி பின் வாங்கி போயிடுறான். என்னதான் ஜெஃப் விட்டு கொடுத்து போனாலும் அந்த ஏழுக்கு அந்த மனப்பான்மை இல்ல. இவங்க ரெண்டு பேத்தையும் திட்டிட்டே அங்கிருந்து போயிடுறான். பெட்ரோல் எல்லாம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புற ஹீரோவும் ஹீரோயினும் போற வழியில பேசிட்டே போறாங்க. முன்னாடி ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தாங்கல்ல, அதுல ஏதோ லாட்டரி டிக்கெட்லாம் இருக்கு போல இருக்கு, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்க அந்த நேரத்துல திடீர்னு இவங்களோட கார் பிரேக் டவுன் ஆகுது. பாலைவனம் மாதிரி இருக்கிற இந்த இடத்துல எந்த ஒரு உதவிக்கு கூப்பிடுறதுக்கு ஆளும் இல்ல. போன்ல டவர் இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்ல. என்ன பண்ணுன்னு தெரியாத கணவனும் மனைவியும் அங்க முழிச்சுக்கிட்டு இருக்க அப்போ அங்க ஒரு வண்டி வரதை பாக்குறாங்க. கிட்ட வரும்போது தான் தெரியுது வேற யாருமே இல்ல, முன்னாடி அந்த ஏழு திட்டிட்டு போயிட்டு இருந்திருப்பான்ல அவனோட ட்ரக் தான். இவங்க என்னதான் ஹெல்ப் கேட்டாலும் அவன் கண்டுக்காம போயிடுறான். போற அவனோ தூரத்துல ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டு திரும்பிட்டு இவங்க கிட்ட வர பாக்குறான். ஆனா அந்த நேரம் பார்க்க வேற ஒரு ட்ரக் வருது. சோ இந்த ட்ரக் இங்க வரதை பார்த்ததும் ஏழு அவனோட வண்டியை திருப்பிட்டு வந்த ரோட்லயே போய்கிட்டு இருக்கான். இப்போ வந்திருக்க அந்த ட்ரக் டிரைவரோட பேர் வேரன். இவங்க ரோடு ஓரமா இப்படி நிக்கிறத பார்த்ததும் என்ன அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த காரை செக்கும் பண்ணி பாக்குறாரு. அந்த கார் ஓவர் ஹீட் ஆன காரணத்தினாலதான் பிரேக் டவுன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு டைனர் இருக்கு, அங்க போயிட்டு வேணா நீங்க டோ ட்ரக்குக்கு கால் பண்ணி உங்களோட வண்டியை எடுத்து வர சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஆப்ஷன் கொடுக்க, அந்த ஜஃபுக்கோ இதுல உடன்பாடு இல்ல. நாங்க இங்கேயே வெயிட் பண்ணி ஒன்ஸ் கார் கூல் டவுன் ஆனோன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி thanks சொல்லி அனுப்புறாரு. வேரன் கொடுத்த ஐடியா ஏமிக்கு கரெக்ட்னு பட்டிருக்கு. நான் வேணா போய் இந்த டைனர்ல இருந்து கால் பண்ணி டோ ட்ரக்கை கூட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ஜெஃப்பும் சரி அப்படின்ற மாதிரி சொல்ல ஏமி அந்த ட்ரக்ல ஏறிக்கிறா. அதே நேரத்துல ஜெஃப்பும் அந்த கார் கிட்டே தான் நின்னுகிட்டு இருக்கான். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஜெஃபோ சும்மா இல்லாம கார்ல ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டு இருக்கான். அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது கார்ல ஒரு ஒயர் கட்டாய் இருந்திருக்கு. அதை அவனே சரி பண்ணிடுறான். சரி பண்ணிட்டு முன்னாடி அந்த ட்ரக் டிரைவர் வேறன்னு சொன்ன அந்த டைனருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வண்டி எடுத்துட்டு போறான். இப்போ அந்த டைனருக்கும் போயிட்டான். அங்க போய் பார்த்தா ஏமியே காணும், அந்த ட்ரக்கையும் காணும். அங்க இருக்கிற பார்டெண்டர்ட்ட போய் இந்த மாதிரி என்னோட ஒய்ஃப் இங்க வந்தாளா அப்படின்ற மாதிரி கேட்டா அவன் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த பார்டெண்டர் கிட்ட அவனோட ஒய்ஃப் வந்தா இங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜெஃப் அந்த ட்ரக்கை தேடி போய்கிட்டு இருக்கான். அப்படி போற வழியில முன்னாடி இந்த வாரனோட ட்ரக் பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஒரு ட்ரக் அங்க இருக்கு. அதை பார்த்ததும் அந்த ட்ரக்கை ஃபாலோ பண்ணி போறான். அந்த ட்ரக்கை நிப்பாட்டவும் செய்யறான். உள்ள பார்த்தா வாரனும் இருக்கான். அவன்கிட்ட என்னோட ஒய்ஃப் எங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப் கேட்டா, நீ யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவன் ட்விஸ்ட் கொடுப்பானாமா. உன்னை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி வாரன் சொல்ல கடுப்பாகிற ஜெஃப் கண்ணா பின்னான்னு திட்டுறான். இது போதா குறைக்கு ட்ரக்குக்குள்ள வேற எட்டி பாக்குறான். ஆனா ட்ரக்குக்குள்ள அவனோட ஒய்ஃப் இருந்ததுக்கான எந்த ஒரு தடயமுமே இல்ல. இதெல்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல அங்க ஒரு போலீஸ் காரும் வருது. என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் கேட்டா நடந்தது எல்லாத்தையும் ஜெஃப் சொல்றான். ஆனா வாரனோ நான் அந்த ஆளை பார்த்ததே இல்லை, எனக்கு யாருனே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த போலீஸ் ஆபீசர் பேர் லென். ஜெஃப் சொன்னதை வச்சு அந்த வாரனோட ட்ரக்கையும் தேடி பாக்குறாரு. ஆனா வாரன் சொன்ன மாதிரி அங்க ஏமின்ற ஒரு பொண்ணு இருந்ததுக்கான எந்த ஒரு சாட்சியமுமே இல்ல. போதா குறைக்கு அந்த வாரனும் இவன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அந்த போலீஸ்காரன் லென்னுக்கு வாரன் சொல்றதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி படுது. மேபி ஜெஃப் இதே மாதிரியான வேற ட்ரக்கை பார்த்துட்டு இந்த ட்ரக் தான் அப்படின்ற மாதிரி தப்பா நினைச்சிருப்பான் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு அந்த போலீஸ்காரன் வர ஜெஃப் ரொம்பவே தீர்க்கமா இருக்கான். இந்த ட்ரக் தான், இவனோட பேர் வேரன், இவன் தான் என்னோட ஒய்ஃப் கூட்டிட்டு போனான் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜெஃப் லென்னும் போறாங்க. அங்க பார்த்தா நிறைய பொண்ணுங்களோட பேர்லாம் போட்டு போட்டோ எல்லாம் போட்டு மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த ஊர்லாம் ஒரு சட்டம் இருக்கு, யாராவது ஒருத்தங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னா காணாம போய் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் காணும் அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லைன்னா காசு கேட்டு யாராவது கால் பண்ணியிருந்தாலோ இல்ல கடத்திட்டு போனதுக்கான ஆதாரம் ஏதாவது இருந்தாதான் இமீடியட்டா அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க. சோ இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆகல அப்படின்ற காரணத்தினாலேயே ஜெஃபால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. என்ன பண்ணனு தெரியாத ஜெஃபோ திரும்பவும் அந்த டைனருக்கே போறான். அங்க போய் பார்த்தா முன்னாடி அந்த பார்டெண்டர் இருக்கான்ல, அவன்கிட்ட என்னோட ஒய்ஃப் பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி திரும்பி கேட்க அவனும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல ரெண்டு பேத்துக்கு இப்போ ஆர்குமெண்டா மாறுது. இந்த படம் நடந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. சோ இங்க யாரெல்லாம் வந்துட்டு போனா அப்படின்ற லிஸ்ட ஜெஃப் கேட்க அந்த பார்டெண்டர் கடுப்பாகிறான். அவன் கையில இருக்கிற ஒரு துப்பாக்கி எடுத்து காமிச்ச உடனே ஜெஃப் அங்க இருந்து என்ன பண்ணனு தெரியாம வெளியில போறான். அந்த டைனருக்கு வெளியில பில்லி அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் இருக்கான். அவன் நம்ம ஜெஃபை பார்த்து உன்னோட ஒய்ஃப் ஏமியை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏடா சொல்ற அப்படின்ற மாதிரி இவன் கேட்டா, ஆமா அவளை நான் பார்த்தேன், ஒரு ட்ரக்ல தான் நீ சொன்ன மாதிரி இங்க வந்தா, வந்துட்டு டைனருக்குள்ள போயிட்டு வேற ஒரு ட்ரக்ல போனா அந்த ட்ரக் போன திசையோ ரூட் செவன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். ஜெஃப் இன்னுமே பில்லி கிட்ட டீட்டெயிலா கேட்க அவன் என்னால இதுக்கு மேல எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். ஜெஃப்க்கோ இப்ப அவளை கடத்திட்டு போனதுக்கான ஆதாரம் கிடைச்சிருக்கு, வா நம்ம போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜெஃப் கூப்பிட பில்லியோ நீ நினைக்கிற மாதிரி இல்ல, போலீஸும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். என்ன பண்ணனு தெரியாத ஜெஃபோ அந்த பில்லி சொன்ன மாதிரி ரூட் செவனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். ஆனா போற வழியில ரோட் பிளாக் ஆகி இருக்கு. என்னடா பண்ணனு நம்ம ஹீரோ ஜெஃப் முழிச்சுக்கிட்டு இருக்க முன்னாடியே அந்த ஏழுநூறு ட்ரக் டிரைவரை பார்த்திருந்திருப்போம்ல, இவங்க கிட்ட கூட வம்பு இழுத்திருந்திருப்பான். அவன் இந்த வழியா வர ஜெஃப்க்கு யோசிக்க கூட டைம் கொடுக்காத அவனோ அவனோட கையில இருக்க கன் எடுத்து சுட ஆரம்பிக்கிறான். இந்த ஜெஃபோ வண்டியில ஏறி பறக்க ஆரம்பிச்சிடறான். பின்னாடி அவனோட ட்ரக்ல அந்த ஏழு துரத்திட்டு வரான். ஒரு இடத்துல ஒரு டெட் எண்ட், ஒரு மலை முகட்டுல நிக்கிறான் ஜெஃப். பின்னாடி ஏழு ஆயுதத்தோட இருக்கிறான். என்ன பண்ணனு தெரியாத ஜெஃபோ அவனோட காரோட தண்ணிக்குள்ள குதிச்சிடுறான். தண்ணிக்குள்ள இருந்து நீந்தி அவன் தப்பிச்சு வந்துடுறான். இப்ப அந்த பக்கம் போயிட்டு ஜெஃப் பாக்குறான். ஜெஃபோட தண்ணிக்குள்ள விழுந்து அந்த ட்ரக்கை அந்த ஏழு தூக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல பின்னாடி ஏதோ சத்தம் கேட்க திரும்பி பார்த்தா முன்னாடி அந்த பில்லின்னு ஒருத்தன் தானே இவனை ஹெல்ப் பண்ணியிருப்பான். அவன் இங்கதான் இருக்கான். அவன் நம்ம ஜெஃபையே ஒரு அடி அடிச்சிடறான். மயக்கம் போட்டு இப்ப கண்ணை முழிக்கிற ஜெஃப் முன்னாடி அந்த பில்லியும் ஏழும் இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம் தான் போல. ஆக்சுவலா அந்த பில்லியும் ஏழும் பணத்துக்காக தான் ஏமியை கடத்திருக்காங்க. முன்னாடியே பெட்ரோல் போடுற இடத்துல சூப்பர் மார்க்கெட்ல போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்திருப்பாங்க. அதுல ஏதோ தொண்ணூறாயிரம் டாலர் லாட்ரி காசு இருக்கதா போட்டிருந்திருப்பாங்க. அந்த விஷயத்தை இந்த ஏழு தெரிஞ்சு வச்சுட்டு இவங்க கிட்ட தான் தொண்ணூறாயிரம் டாலர் இருக்குன்னு நினைச்சு அதுக்காக தான் ஏமியை கடத்திருக்காங்க. ஆனா ஆக்சுவலான விஷயம் என்னன்னா இவங்க கிட்ட அவ்வளவு காசே கிடையாது. சொல்ல போனா இவங்க கிட்ட சுத்தமா காசு இல்லாம தான் பாஸ்டன்ல இருந்து சாண்டியாகோவுக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி இருக்க இவங்க கிட்ட காசு இருக்குன்னு நினைச்சு தப்பா தான் ஏமியை கடத்தி இருந்திருப்பாங்க. ஆனா இப்பமும் நம்ம ஹீரோ அவங்க கிட்ட காசு இல்லைன்றத சொல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, முன்னாடி அந்த பெரிய ட்ரக் டிரைவர் ஒருத்தன் வேறன்னு பாத்துருப்போம்ல, அவனுமே இவங்களோட டீம் தான். இவங்க மூணு பேர் தான் ஆக்சுவலா ஒரு குரூப். இதுல இந்த வேரன் தான் ஹெட் வேற. அந்த வேரன் தெளிவா ஜெஃப் கிட்ட சொல்றான், தூரத்துல ஒரு டவுன் இருக்கு, அங்க ஒரு பேங்க் இருக்கு, அங்க போய் நீ ஒழுங்கா அந்த தொண்ணூறாயிரம் ரூபாய் காசை கையில எடுத்து எங்க கிட்ட கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் ஏமி உனக்கு கிடைப்பா. அப்படி உன்னால கொடுக்க முடியல அப்படின்னா நீ லேட் பண்ற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் உன்னோட மனைவியோட ஒவ்வொரு பார்ட்ஸையும் நாங்க வெட்டி அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோ கிட்டயும் இப்ப கொடுக்கறதுக்கும் காசு இல்ல. அவனோட மனைவியை காப்பாத்தணும்னா அவன் எங்க இருக்கானோ ஐடியாவே இல்ல. வேற வழி தெரியாத ஜெஃபோ இப்ப அந்த டவுனுக்கு தான் போய்கிட்டு இருக்கான். அவனோட அக்கௌண்ட்ல மொத்தமே ஐயாயிரம் டாலர் தான் இருக்கும் போல. இப்போ பேங்க்குள்ள தான் காமிக்கிறாங்க. ஜெஃப் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கிறத பார்த்ததும் அந்த பேங்க் மேனேஜரை கேட்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி. ஜெஃப் விஷயத்தை சொல்லலான்னு போக அந்த நேரத்துல பார்த்து யாருனே தெரியாத ஒரு ஆளு இவங்க பக்கத்துல வந்து உட்காந்துருக்கான். சுதாரிக்கிற ஹீரோவோ ஒரு வேளை இவன் அந்த வேறனோட ஆளா இருந்து நம்ம சொல்றதை கேட்டுட்டு நம்மளோட ஒய்ஃபை கொன்னுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். பேங்க் மேனேஜரோ நான் போய் காசு எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போக அந்த சமயத்துல அங்க இருக்கிற பாத்ரூம் உள்ள போயிட்டு ஏதாவது ஆயுதம் கிடைக்குமான்னு அந்த ஜெஃப் தேடுறான். ஆனா எதுவுமே அங்க கிடைக்கல. திரும்பி வர ஜெஃப் அவனோட இடத்துல உட்காந்துக்கிறான். அங்க பார்த்தா இப்போ அங்க ஒரு கத்தி இருக்கு. ஜெஃப் ஏதோ இக்கட்டான சூழ்நிலையில இருக்கான்னு தெரிஞ்ச அந்த பேங்க் மேனேஜர் தான் அந்த கத்தியை அங்க வச்சிருந்திருப்பான் அவனோட டேபிள்ல. அதை எடுத்து ஜெஃப் கையில ஒளிச்சு வச்சுக்கிறான். இப்ப அவன் கையில அந்த காசை பண்டிலா குடுக்கறாங்க. அவனோட அக்கௌண்ட்ல இருந்த மொத்த ஐயாயிரம் டாலரையும் இப்ப அவன் எடுத்துக்கிட்டான் போல. ஜெஃப் அந்த டவுனை விட்டு வெளியில வரான். அங்க ஏர்ல் அவனோட கார்ல உட்காந்துருக்கான். காசு கொடு அப்படின்ற மாதிரி ஏர்ல் கேட்டா முதல்ல என்னோட மனைவியை காமி அப்படின்ற மாதிரி ஜெஃப் சொல்ல கையில இருக்கிற துப்பாக்கி அந்த ஏர்ல் காமிக்க வேற வழி தெரியாத ஜெஃபோ அந்த கார்ல ஏறிக்கிறான். ஏறுறது மட்டும் இல்லாம அந்த ஏர்லோ ஜெஃபோட கையையும் காலையும் கெட்டி போட்டுறான். அவன் கையில இருக்கிற பணத்தையும் வாங்கிக்கிறான். இப்ப அந்த கேங்கோட லீடருக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே போறான் ஏர்ல். அப்போ தான் தெரிய வருது, முன்னாடி அந்த ஜெஃபோட கார்ல ரெண்டு ஒயர் விட்டு போயிருந்திருக்கும்ல, அதை வெட்டி விட்டது இந்த ஏர்ல் தான். அந்த பெட்ரோல் பங்க்ல தான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்கல்ல, இவங்க உள்ள சூப்பர் மார்க்கெட் உள்ள போன கேப்ல அந்த ஏர்ல் தான் அந்த வயரை வெட்டி விட்டு இருந்திருப்பான் போல. சோ கிட்டத்தட்ட சொல்ல போனா இது எல்லாமே ஒரு பிளானா தான் பண்ணிருக்காங்க. ஏர்ல் அவனோட ஹெட் ஆன வேரன் கிட்ட பேசுறத வச்சு பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் இவங்களை கொல்ல தான் போறாங்க அப்படின்றது ஜெஃப்க்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பேங்க் மேனேஜர் முன்னாடியே கொடுத்த அந்த கத்தியை யூஸ் பண்ணி அவன் கையில இருக்க அந்த டேப்பை கட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல அந்த காசு பண்டில கொடுத்தான்ல, அந்த காசு பண்டில் ஓபன் பண்ணி பார்த்தா பண்டில் தான் பார்க்க பெருசா இருந்துச்சு. உள்ள பார்த்தா அஞ்சாயிரம் ரூபாயையும் டாலர் டாலரா எடுத்திருக்கான் போல. அது பாக்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. ஆனா உள்ள மொத்தமே ஐயாயிரம் டாலர் தான் இருந்திருக்கு. இதை பார்த்த ஏர்ல் ஜெஃப் அடிக்க போக டேப்ல இருந்து எஸ்கேப் ஆன ஜெஃப் திரும்ப அடிக்கிறான். ரெண்டு பேரும் காருக்குள்ளேயே வச்சு சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த ஜெஃப் தான் அந்த சண்டையில ஜெயிக்கிறான். இப்போ அந்த ஏர்ல் அந்த ஜெஃப் கெட்டி போட்டிருக்கான். அவனோட கழுத்தை அந்த காரோட சீட்ல கெட்டி வச்சிடறான். ஏமி எங்க இருக்கான்றதை ஏர்ல் கிட்ட கேட்டா அவன் சொல்ல மாட்டேங்கிறான். அதனாலேயே அவனோட கழுத்தை அந்த காரோட சீட்ல கெட்டி போட்டுட்டு வேகமா போய் பிரேக் அடிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி அடிக்க அடிக்க அவனோட கழுத்து நெறியுது. இருந்தாலும் அந்த ஏர்ல் சொல்ல மாட்டேங்கிறான். இப்படி இவன் வேகமா போறதுனாலே அந்த போலீஸ்காரர்ல இவனை ஃபாலோ பண்றாரு. ஜெஃப் வண்டியை நிப்பாட்டவும் சொல்றாரு. ஜெஃபோ வெளியில வந்து ஏமியை முன்னாடி தூக்கிட்டு போனாங்கன்னு சொன்னால அது உண்மைதான், உள்ள இருக்கிறவன் தான் அவளை தூக்கிட்டு போனான் அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸும் நம்ப மறுக்கிறாரு. இந்த போலீஸும் ஜெஃப்பும் பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல உள்ள இருக்கிற ஏழு தப்பிச்சிடுறான். தப்பிச்சது மட்டும் இல்லாம அவன் கையில இருக்கிற கண்ணை வச்சு போலீஸை சுட்டுறான். அங்க இருந்து ஜெஃபோ தப்பிச்சு ஓட முயற்சி பண்றான். ஏழு அவனை சுட போற அந்த நேரத்துல கீழே அடிபட்டு விழுந்த போலீஸோ அந்த ஏழை சுட்டுறான். இப்போ அந்த போலீஸ்காரரோட வாக்கி டாக்கில ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அந்த போலீஸை கூட்டிட்டு போக சொல்றான். ஏமி எங்க இருக்கான்றதை நானே கண்டுபிடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அங்க இருந்து நம்ம ஹீரோ போறான். ஏமியை தேடி போற அந்த ஜெஃபோ ஒரு கட்டத்துல வேறன பாக்குறான். அந்த வேறனோ யார்ட்டையும் போன்ல பேசிக்கிட்டு இருக்கான். அதை அந்த ஜெஃப் ஒட்டு கேட்கறான். அப்பதான் தெரிய வருது ஒரு மணி நேரத்துக்கு மேல இந்த ஏழு கிட்ட இருந்து எந்த ஒரு காலுமே வராத காரணத்தினால அந்த ஏமியை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி அந்த பில்லி கிட்ட அந்த வேறன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ வேறன் இங்க தான் இருக்கான். அந்த ஜெஃப் நினைச்சா அவனை அடிச்சு போட்டிருந்திருக்கலாம். ஆனா அவனோட ஒய்ஃப் எங்க இருக்கான்றது தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுனாலயே இப்போ அந்த வேறன் அவனோட ட்ரக் எடுத்துட்டு அவனோட வீட்டுக்கு போறான். அப்படி போக நம்ம ஹீரோவோ அந்த ட்ரக்குக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறான். இந்த வேறன் இப்போ அவன் வீட்டுக்கே போயிட்டான். அவனுக்காக அவனோட வீட்டு வாசல்ல அவனோட பையன் டேக்கும் அவனோட ஒய்ஃப் ஆர்லினும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ட்ரக்ல ஒளிஞ்சிருந்த ஜெஃபோ அந்த வீட்டு மாடிக்கு நைஸா எஸ்கேப் ஆகி போறான். மேல ஒரு ரூம்ல பார்த்தா இவங்க வண்டி மாதிரி ஏகப்பட்ட நம்பர் பிளேட்ஸ் அங்க இருக்குது. சோ இதை வச்சு பாக்குறப்ப இந்த வேறன் ஏதோ ஒரு பொழப்பா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஹீரோ நினைக்கிறான். நமக்கும் அப்படிதான் தெரியுது. இப்ப முன்னாடி அந்த வேறன் சொன்ன மாதிரி பில்லி ஏமிய தூக்கிட்டு வந்திருப்பான். காலையில சம்பவம் நடந்தது எல்லாமே வேற ஒரு இடத்துல. அங்க இருந்து இந்த வேரன் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்பவே லாங்கான டிஸ்டன்ஸ். அந்த டிஸ்டன்ஸ் வர்ற நேரத்துல அந்த ஏமி மூச்சை முட்டி செத்துட்டா போல அப்படின்ற மாதிரி பில்லி வேரன் கிட்ட சொல்ல, செத்தவளை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், பேசாம அவளை புதைச்சிரு அப்படின்ற மாதிரி வேரன் சொல்றான். இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். கடுப்பாகிறான். ஏமியை அந்த பில்லி தூக்கிட்டு போறான். ஆனா ஏமியும் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கா. மூச்சை முட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டா போல. இப்போ அவளுக்கு நினைவு வந்துருச்சு. இப்போ இவ உயிரோட இருக்கிறது தெரிஞ்சதும் பேஸ்மெண்ட்ல இருக்க ஃப்ரிட்ஜ்ல இவளை தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி வேறன்னு சொல்ல பில்லியும் அவனோட ஆள் ஒருத்தனும் ஏமியும் அவங்க சொன்ன மாதிரியே பண்றாங்க. இப்ப வேறன்னு அவனோட ஒய்ஃப் அப்புறம் பையன் இந்த பில்லி அவனோட கூட்டாளி எல்லாம் சாப்பிட போறாங்க. இந்த நேரத்தை உபயோகப்படுத்த நினைக்கிற அந்த ஜெஃபோ அவனோட மனைவியை காப்பாத்துறதுக்கு அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போய் பார்த்தா அவனால அந்த பூட்டை திறக்க முடியல. என்ன பண்ணுன்னு தெரியாத ஹீரோவோ அந்த ட்ரக்ல இருக்க கன் எடுத்துட்டு நேர வீட்டுக்குள்ளேயே போயிடுறான். இப்ப வீட்டுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல ஜெஃப் உள்ள கன்னோட வரதை பார்த்ததும் எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஜெஃப் இந்த வேரனோட ஒய்ஃப் கிட்ட உன்னோட புருஷன் இந்த மாதிரி என்னோட மனைவியை கடத்தி கொண்டு வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இவன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த வேரனோட பையன் டீக்னு முன்னாடி பார்த்தோம்ல, அவன் ஒரு ரைஃபிளோட வரான். வேரனும் அவனோட மனைவியும் ஜெஃப் சுட சொல்லி அந்த பையன் கிட்ட சொல்ல அந்த பையனும் இப்ப சுட ட்ரிகர் அமுக்க அந்த நேரம் அந்த கன்னோட திசையை திருப்புறான் ஜெஃப். அது இந்த வேரனோட அடியால் மேல படுது. கூட இருக்கிற பில்லியோ அங்கிருந்து ஓடிடுறான். வேரனை கன் பாயிண்ட்ல வச்சிருக்க நம்ம ஜெஃபோ பேஸ்மெண்ட் டோர் அன்லாக் பண்ண சொல்றான். அது மட்டும் இல்லாம வேரனோட மனைவி ஆர்லின அந்த ஃப்ரிட்ஜை திறக்க சொல்றான். அவ திறந்து பார்த்தா உள்ள ஏமி உயிரோட இருக்கா. சோ இவங்க ஃபேமிலி எல்லாத்தையுமே அந்த பேஸ்மெண்ட்ல போட்டு ஜெஃப் லாக் பண்ணிட்டு அங்க இருந்து இவங்க வெளியில ஓட பாக்குறாங்க. வெளியில போய் பார்த்தா ஒரு டோ ட்ரக் இருக்கு. அதை எடுத்துடலாம்னு இவங்க முடிவு பண்ண அதுலயோ கீ இல்ல. சரின்னு வீட்டுக்குள்ள போய் பார்க்க போறாங்க. அதே நேரத்துல முன்னாடியே தப்பிச்சு ஓடுனால பில்லி அவன் இப்ப திரும்பியும் வீட்டுக்குள்ள போய் அந்த வேரனை அன்லாக் பண்ணி விட்டுட்டான். இப்ப ஏமியும் ஜெஃப்பும் அந்த வண்டியோட கீயை தேட வீட்டுக்குள்ள போக வெளியில வந்த வாரனும் அவனோட பெரிய ட்ரக்கை வச்சு அந்த வீட்டையே தரமட்டமாகறான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா அந்த டோ ட்ரக்கோட சாவியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த சாவியை போட்டு வண்டி ஆன் பண்ற அந்த நேரத்துல அந்த ட்ரக்கை வச்சு வேகமா இடிக்க வரான் வாரன். ஜஸ்ட் மிஸ்லி இவங்க தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சு இவங்க அந்த டோ ட்ரக்ல போய்கிட்டு இருக்காங்க. இவங்களை இப்போ ஒரு வண்டியில பில்லியும் வேரனோட ஆளும் துரத்திட்டு வராங்க. போதா குறைக்கு வேரனும் அவனோட பெரிய ட்ரக்ல வந்துகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த பில்லியோட வண்டியும் அவனோட அடியாளோட வண்டியும் டேமேஜ் ஆக இந்த வேரன் தான் அந்த ஜெஃபை துரத்திக்கிட்டே வரான். இப்போ ஒரு பிரிட்ஜு கிட்ட அந்த ஜெஃப் அவனோட ட்ரக்ல போய்கிட்டு இருக்க வேரனும் அவனோட பெரிய ட்ரக்கை வச்சு ஹீரோவோட ட்ரக்லயே இடிக்கிறான். அந்த ட்ரக் கொஞ்சம் கொஞ்சமா அங்க நசுங்க அதுல ஏமியோட கால் வேற மாட்டிக்குது. இப்போ அந்த பிரிட்ஜோட விளிம்புல அந்த ட்ரக் தொங்கிக்கிட்டு இருக்க அங்க வச்சு ஜெஃபுக்கும் வாரனுக்கும் சண்டை வருது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்க ட்ரை பண்றாங்க. ஒரு கட்டத்துல இந்த வாரனை கீழே இழுத்து போட்டுறான் ஜெஃப். பிரிட்ஜ்ல இருந்து கீழே போய் அந்த வேரன் விழுந்துடுறான். அதே நேரத்துல அந்த நசுங்கி போன ட்ரக்ல ஏமியோட கால் மாட்டி இருந்திருக்கும்ல, அதுல இருந்து அந்த ஏமி தப்பிச்சிருந்திருப்பா. இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னா சேர்றாங்க. கீழே பார்த்தா அந்த வேரன் முழுசா சாகல, இன்னுமே அவனுக்கு கொஞ்சம் உயிர் இருக்கு. இதை பாக்குற ஏமியும் முன்னாடியே அந்த தொங்கிக்கிட்டு இருந்த ட்ரக்கை இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி விட அது அந்த வேரன் மேலேயே போய் விழுந்து அவன் செத்து போயிடுறான். இதோட இந்த படம் முடியுது. இன்னொரு படத்துல பார்க்கலாம். அன்டில் then நான் உங்க நரேட்டர் சைனிங்.